யாஷ்கா சேனல் தெரியுமா? தெரியலிங்களே. ஃபோட்டோ ஷூட் எனக்கு ஞாபகம் இல்லை, பார்த்துருப்பேன். இல்லை, நான் சென்னை அக்கா. அபிராமி கோமதி. ஓ, கோமதி அக்காவா? ஓகே ஓகே கோமதி அக்கா. சாரி சாரி அக்கா, சாரி. எனக்கு யாரும் தெரியாமல் இருந்தது, அதனால தான். சாப்பிட்டீங்களா? சாப்பிட்டேன் அக்கா நான். கோமதி அக்கா, நீங்கள் சாப்பிட்டீங்களா? என்ன சாப்பிட்டீங்க? என்ன சாப்பிட்டீங்க கோமதி சிஸ்டர்? நான் அபி சக்தின்னு சொல்லவும் என்னோடய தங்கச்சின்னு நினச்சிட்டேன் நான். குட்டி ஹாய், வாங்க, welcome. இனிய இரவு வணக்கம் குட்டி, welcome to my life. சாப்பிட்டீங்களா? சாப்பிட்டேன் நான். சிக்கன் ரைஸ் சாப்பிட்டேன். நம்ம பேசியிருக்கோம். ஃபோட்டோ ஷூட் எனக்கு ஞாபகம் இல்லைங்களே. அபிராமி கோமதி, நான் தோசை சாப்பிட்டேன். உங்கள் வீட்டில் என்ன ஸ்பெஷல்? ஸ்பெஷல்லாம் எதுவும் இல்லை கோமதி சிஸ்டர். சிக்கன் ரைஸ் ஹோட்டலில் வாங்கி சாப்பிட்டோம். நான் தோசை சாப்பிட்டேன். உங்கள் வீட்டில் என்ன special? No special Gomathi sister, no special. Hi, லைவில் இருக்கவங்க கமெண்ட் பண்ணுங்கள். அக்கா தூக்கம் வருது, காலையில் வேலைக்கு போகணும் அக்கா. Okay okay Smoky, okay okay, போய் தூங்குங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. எனக்கே தூக்கம் வருது தான். சரி கொஞ்ச நேரம் போட்டுட்டு கட் பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான். Okay Smoky, bye bye. Thank you so much Smoky, thank you. Good night அக்கா. குட் நைட் ஜஹவர் ப்ரோ. ஷஹவர் சவகரா ஜஹவரா. Good night, good night. Chicken rice Gomathi அக்கா. ஓகே அக்கா, ஓகே ஓகே. லைவில் இருக்கவங்க 3 டாட் கிளிக் பண்ணி லைக் பண்ணிக்கோங்க. நம்மளுடைய சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். அஜித் குமார் ஹாய், வாங்க, welcome to my live. Hi. I am 45 like அக்கா. Thank you so much Gomathi. நீங்கள் வந்து கோமதி அக்காவா இல்லை கோமதி அக்காவோட பொண்ணாடா? நீங்கள் சூப்பராக இருக்கு அக்கா. அப்படிங்களா Sundarapandian? Thank you so much, thank you.
லைவ்ல இருக்கவங்க கமெண்ட் பண்ணிகிட்டே லைவ் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஸ்மோக்கி குட் நைட் அக்கா. Have a nice day, sleep with sweet dreams. Thank you so much. Good night, sweet dreams Smoky. Good night, good night. Gomathi அக்கா பொண்ணுக்கா, என் ஏஜ் 18 தான். ஓகே ஓகேடா, அதான் கேட்டேன். அபிராமி கோமதின்னு இருந்ததா, அதான் எனக்கு கொஞ்சம் டவுட்டு. நான் எனக்கு தெரிஞ்ச பொண்ணு ஒருத்தவங்க இருக்காங்களா, அவங்கன்னு நினச்சிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்காக கேட்டேன்டா. ஓகேடா, ஓகே ஓகே, சூப்பர்டாம்மா, thank you. சாப்பிட்டாச்சா? என்ன சாப்பிட்டீங்க? ஒர்க்குக்கு போகிறீங்களா? இது அபிராமி ஒர்க்குக்கு போறியாடா இல்லை? கமெண்ட் பண்ணுங்கள். 16 மெம்பர்ஸ் இருக்கீங்க, கமெண்ட் பண்ணுங்கள். உங்கள் ஹஸ்பண்டு எங்கே அக்கா? தூங்குறாங்க கோமதி சிஸ்டர், தூங்குறாங்க. இல்லை அக்கா, காலேஜ் பண்ணுறேன், பிகாம். ஓகேடா, ஓகே ஓகே. ஃபைனல் இயரா இல்லை தேர்ட் இயர் பண்ணுறீங்களா? Okay, all the best Abirami. ஓகேடா, பார்த்து பத்திரமா நல்லா படிங்கள். 2 இயர்ஸ் ஓகேடா, ஓகே ஓகே. 2 இயர்ஸ் கோர்ஸா? Okay okay.